Praise the Lord, brothers and sisters. இந்த ஒன்றாம் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கு ஒரு சின்ன வசனத்தை கொண்டு நம்ம தியானிக்கலாம். அது ரெண்டு நாளாகமம் இருபத்தாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இருக்கு. அந்த வசனம் என்ன சொல்லுகிறதுனா, உசியா ராஜா அவர் கர்த்தரை தேடின நாட்கள்ல அவருடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்தார். எவ்வளவு அருமையான வசனம். பைபிள்ல நம்ம வந்து வேத வசனங்களை படிக்கும்போது வேத வாசிப்பு அப்படின்றது எதுக்குன்னா, நம்ம ஆவியில பலப்பட திடப்பட கர்த்தருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆவியினுடைய பாதையில முன்னேற்றம், ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்ம ஃபார்வர்ட் முன்னேறி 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 போகணும். அப்ப பரலோகத்தின் ரகசியங்கள், ஆவிக்குரிய ஆழங்களை கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். அந்த ஒரு ரீதியில தான் நம்ம வந்து வேதத்தை திறக்கணும். அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிக்கிற கர்த்தர் வேதத்தை படிக்கும் பொழுது அதுல ஒரு ஒரு நல்ல குணங்களை நம்மளுக்கு சொல்லி தருவார். இந்த வசனம் என்ன சொல்லுகிறதுன்னு பாத்தீங்கன்னா, உசியா வந்து கர்த்தரை தேடின நாட்களிலே அவனுடைய காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்தார். தேடின நாட்களிலே காரியம் வாய்த்தது. இதெல்லாம் நம்ம நம்மளுடைய இருதயத்துல டங்குன்னு போய் அடிக்கணும். நம்ம வந்து அதை ரீகலெக்ட் பண்ணி அதன் மூலமா ஆண்டவரை எப்படி தேடணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். உசியா தேடின நாட்களில் கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. இதுல கர்த்தரை தேடணும். நம்ம நம்ம ஒரு கிறிஸ்தவங்களா இருந்தாக்கா சும்மா ஒரு பாரம்பரியமா அப்படியே போயிட்டு கூடாது. அவரை தேடணும். அவர் எப்படிப்பட்டவர், என்ன வல்லமை அவர்கிட்ட இருக்குது, ஆழ்ந்த வல்லம், பராக்கிரமம், பயப்புயம் அவருது, சேனைகளின் கர்த்தர் அவர் இல்லையா? அதனால அதிகாலையில என்னை தேடுன்றார். ஞானம், ஞானத்துல வல்லவர். ஞானம் தான். அந்த ஞானத்தை தேடும் பொழுது கர்த்தர் வெளிப்படுத்தி இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழணும்ன்றதை சொல்லி தருவார். நம்ம நிறைய நேரங்கள்ல நிறைய விஷயங்கள்ல என்னுடைய காரியம் வாய்க்கல, என்னுடைய காரியம் வாய்க்கல, காரியம் டக்குன்னு வாய்க்கிறது இல்லை. நம்ம நினைச்சுக்கிறோம் ஜெபம் பண்ணவனே காரியம் வாய்க்கிறோம், ஜெபம் பண்ணவனே காரியம் வாய்க்கிறோம், கர்த்தாவேன்னு கேட்டவனே காரியம் வாய்க்கிறோம். ஆனா ஜெபத்துக்கு பின்னால பெரிய பல உண்மைகள் இருக்குது. கர்த்தரை நம்ம அனுதினமும் தேடுகிறவர்களா காணப்படணும். வேதத்தை வாசித்து வாசித்து கர்த்தருடைய வல்லமையில பெருகணும். நம்ம கர்த்தரை தேடின நாட்கள்ல தான் அவங்கெல்லாம் நிறைய பரிசுத்தவான்களை பத்தி படிக்கும் போது அப்படி வரும். கர்த்தருடைய தே கர்த்தரை தேடின நாட்கள்ல அவங்க அவங்களுடைய காரியம் வாய்த்தது. அப்ப நம்மளுடைய காரியங்கள் இந்த நாள்ல நிறைய வாய்க்காம இருக்குதே. அப்ப நம்ம இந்த நாள்ல கர்த்தரை தேடுவோமா? கர்த்தரை தேடணும். அடிக்கடி அவரோட இணைஞ்சிருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும். நான் ஒரு ஒரு வீடியோலயும் சொல்றது அதுதானே, இருபத்தி நாலு மணி நேரமும் கர்த்தரோடு இருக்க நம்ம பிரயாசப்படணும். நம்முடைய சிந்தனை ஆண்டவருக்குள்ளாகவே இருக்கும். அப்ப நம்மளுடைய காரியங்கள், நம்ம கையிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் கர்த்தருக்குள்ளாக வாய்க்கும். கர்த்தருக்குள்ளாக தான் வாய்க்கணும். அதுதான் நித்திய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ரைட்டா? அப்ப இவனுக்கு கர்த்தர் கூட இருந்தார். பதினாறு வயசுல ராஜாவாயிட்டாரு.
பண்ண ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆண்டிருக்கிறார் இல்லையா? நம்ம படிக்கிறது தான் இதெல்லாம் ரொம்ப ஃபெமிலியர் போர்ஷன்ஸ் இந்த பைபிள் இல்லையா? ஃபிஃப்டி டூ இயர்ஸ் அவர் வந்து எருசலேம் ஆள்றார். அப்படி ஆளும் பொழுது அவர் என்ன ஆகுதுன்னா, நிச்சயமா அவர் வந்து யங் யங்கா இருக்கும் போது அவர் வந்துட்டார் ராஜாவா. அப்ப எல்லாரும் புகழ்ந்திருப்பாங்க, அவருடைய ஆட்சி அப்படி இருக்குது, எல்லா காரியங்கள் வாய்க்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எப்படி இருக்கணும்ன்றதும் வேதம் சொல்லித் தருது. ஒரு தாழ்மையா இருக்கணும், கர்த்தருக்குள்ள நம்ம வந்து பயந்தவர்களா இருக்கணும், கர்த்தருக்கு பயந்து காரியங்களை நடப்பிக்கிறவர்களா இருக்கணும். அந்த தாழ்மைன்றது ஆண்டவருக்கு ஒரு பிடிச்சமான குணம். அதை இங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு இருபத்தாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல அவனுடைய தாழ்மை எல்லாம் போயிட்டு ஒரு பெருமை அவனுக்குள்ளாக வந்துடுது. பெருமை அவனுக்குள்ளாக வந்தோடனே நம்ம என்ன செய்வோம்? கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வோம். பெருமை வந்து எப்போதுமே ஆண்டவருக்கு விரோதமானது இல்லையா? பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எப்படி இருக்கிறார்? எதிர்த்து நிற்கிறாரு. அப்ப எப்படி காரியங்கள் வாய்க்கும்? இவன் என்ன பண்றான்? போயிட்டு சர்ச்சில் பண்ணக்கூடாத அந்த பணிவிடைகளை அவன் எடுத்து ஆசாரி, அதாவது பிரீஸ்டுங்க பண்ண வேண்டிய அந்த உயர் உயர்ந்த பரிசுத்தமான புனிதமான அந்த வேலையில இவரு வந்து செயல்படுறார். அப்ப எல்லாரும் சொல்றாங்க, நீங்க செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு அவனுக்கு கோபம் வருது. பாத்தீங்களா? ஆண்டவருக்கு விரோதமாவே எழும்ப ஆரம்பிச்சிட்டான். இத்தனை நாள் நம்ம எப்படி பலப்பட்டோம், நம்முடைய காரியங்கள் எப்படி வாய்த்தது, இதெல்லாம் கர்த்தரால அப்படின்னு அந்த நேரத்துல அறியாம அவன் கோவப்படும் பொழுது என்ன நடக்குது? ஆண்டவருக்கு விரோதமா நம்ம போனாவே ஆண்டவருடைய கோபாக்கின நம்ம மேல வரும், கோபாக்கின வரும். அதனால நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை அனுதினமும் அனுதினமும் ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு பார்க்கணும். இது கர்த்தருக்கு விரோதமா இருக்குதா, இது கர்த்தருக்கு சாதகமா இருக்குதா? அப்படி இல்லைன்னா கர்த்தர் நம்மளை அடிப்பாரு. அவர் கோபாக்கினே அவர் நம்ம மேல வரும். அவருக்கு எரிச்சல் உள்ள தேவன் வேதம் சொல்லலையா? அவர் அன்பானவர் தான். அதே நேரத்துல ஒன்னா நம்ம செய்யற பாவத்தெல்லாம் ஓவர்லுக் பண்ணி போனார்னா அப்புறம் நம்மளுக்கு அவருடைய ராஜ்யம் கிடைக்காது இல்லையா? அதனால ஆண்டவர் நம்மளை தண்டிக்கும் போது நல்லவர்களாம் அதை தலைவணங்கி எடுத்துக்கணும். இவனுக்கு குஷ்டரோகம் வந்ததுன்னு படிக்கிறோம் இல்லையா? அதனால நம்ம இந்த நாட்கள்ல நம்ம என்ன செய்யணும்னா கர்த்தரை தேடி காரியங்களை வாய்க்க செய்யணும். கர்த்தரை தேடணும். அந்த நேரத்துல அந்த புலம்பல் இருக்கக்கூடாது. எனக்கு காரியம் வாய்க்கல, நான் ஜபம்தான் பண்றேன், எனக்கு காரியம் வாய்க்கல. ஆனா நம்ம வந்து சும்மா ஏதோ வேணுன்றதுக்கு மாத்திரம் கர்த்தரை தேடுதல் முறையே அல்ல. நம்ம அதிகாலையில கர்த்தரை நோக்கி ஞானம் வேணும் எனக்கு, இந்த நாள்ல ஞானம் வேணும் ஆண்டவரே, உண்மையை அறிந்து கொள்ளணும், உங்களுக்குள்ள நான் என்னை திடப்படுத்தி கொள்ளணும். தாவீது கர்த்தருக்குள்ளாக திடப்படுத்தி கொண்டார் இல்லையா? அவர் எவ்வளவு தாவீது நம்ம அவரை நம்மளுக்கு ஒரு முன்மாதிரி, பழைய பரிசுத்தவான்களாம் முன்மாதிரி. இப்படி இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. தாழ்மை தாழ்மையே இல்லாம போய் ஆண்டவருக்கு விரோதமா போய் ஆஹ் இது தண்டனை எடுத்தவங்களாம் இருக்கிறாங்க. அதனால வேண்டி நம்ம வந்து எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்றத இந்த பரிசுத்த வேதாகமம் கர்த்தர் நம்மளுக்கு இதை நம்மளுக்கு சொல்லி தருகிறார். கர்த்தர் வந்து இந்த வார்த்தைகள் எவ்வளவு உண்மை, வான பூமி ஒழிஞ்சிடும், இந்த வார்த்தை ஒரு நாளும் ஒழியாது இல்லையா? இந்த வார்த்தைகளை படிப்போம், கர்த்தரை தேடுவோம், கர்த்தருக்குள்ளாக நம்ம இருக்கும் பொழுது, கர்த்தரை தேடி நம்ம வாழும் பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமா வரும், நம்மளுடைய காரியங்கள் வாய்க்கும்னு சொல்றேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால ஆமென்.
பெராக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம்.